Hi friends, welcome to Yashikar. நம்மளோட விஜய் டிவியில் ரொம்பவே சூப்பராக போயிட்டுருக்க பாண்டியன் ஸ்டோர் சீரியல் இன்னைக்கு பயங்கர ஹை வோல்டேஜான ஒரு ட்ராக்காக அமைஞ்சிருக்கு. ப்ரமோ வந்திருக்கு. என்னென்னா, காலேஜுக்கு நான் போகிறேன் அப்படின்னு சொல்லும்போது சுகன்யா வந்து நான் கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சுகன்யா கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொன்ன உடனேவே ஒரு பயம். ஏன்னா அன்னைக்கு பக்கம் அரசி கிளம்புன உடனேவே சுகன்யாவும் கிளம்பிட்டு அதுக்கப்புறம் தான் தேட்டர் போனதாக கூட்டிகிட்டு வராங்க. அந்த ஒரு இன்சிடெண்ட். இன்னொன்று, ஆரம்பத்துலேருந்தே இங்கே வந்து மீனாக்கு ஒரு டவுட் இருந்துக்கிட்டே தான் இருக்குது சுகன்யா மேலே. கரெக்டாக இன்றைக்கி சுகன்யா கூட்டிகிட்டு போகிறோன்ன உடனே எனக்கு ஏதோ சந்தேகமாக இருக்குன்னு சொல்லி இங்கே சுகன்யா பார்த்தீங்கன்னா குமாரவேலு வந்து நின்றுட்டுருக்காரு இங்கே அரசிக்கிட்ட பேசுறதுக்காக. அரசிக்கிட்ட அரசி நான் சொல்கிறத கேளு அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காரு. கரெக்டாக சுகன்யாவும் நின்றுட்டு இருக்காங்க. கைவசமாக வந்து கையும் களவுமாக மாட்டியாச்சு, வந்து அடிக்கிறாங்க. எப்படிடா என் தங்கச்சிக்கிட்ட பேசலாம் அப்படின்னு சொல்லி இங்கே மீனா வந்து சுகன்யாட்ட கேட்குறாங்க, எல் இதெல்லாம் உங்கள் வேலை தானே, நீங்கள் தானே குமாரை இங்கே வர சொன்னீங்க அப்படின்னு சொல்லி வசமாக சிக்கிட்டாங்க. இதுக்கு மேலே தப்பிக்கவே முடியாது. என்ன சொல்லி சமாளிக்க போகிறாங்க மீனா கிட்ட அப்படின்னு தெரியலை. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது வீட்டில் சொன்னால் இன்னும் ரெண்டு பிரச்சனை ஆகும் அப்படின்னு சொல்லி மறைக்கிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. மீனா வந்து வீட்டில் சொல்ல மாட்டாங்க, ஆனால் சுகன்யாவை மட்டும் வார்ன் பண்ணுவாங்க, இதுக்கு மேலே இந்த மாதிரி வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். அதே மாதிரி இதுக்கு மேலே முழுக்க முழுக்க அரசியை வந்து சுகன்யா கூட பேசவோ சேரவோ விடாமல் கண்காணிக்கிறது மீனாவாக தான் இருப்பாங்க அப்படின்னு தோணுது. பாப்போம், வெயிட் பண்ணி என்ன நடக்குது அப்படின்ட்டு. பயங்கர ஹை வோல்டேஜான ட்ராக் வீட்டுக்கு தெரிய வருதா என்னன்னு பார்ப்போம். உங்களோட கருத்து என்ன அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.